ஓம் கம் கணபதே நமக ஓம் குருவே நமக அட்டகாசமாய் சூப்பராய் தூளாய் கலகலப்பாய் மங்களகரமாய் மகிழ்ச்சியாய் அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நவம்பர் மாதம் ஏழாம் தேதி சஷ்டி வழிபாட்டினுடைய கடைசி நாள் நாளைக்கு தான் வந்து சூரசம்காரம் வந்து பண்ணுற நாள் வந்து நாளைக்கு தான் அதாவது இந்த கந்தர் சஷ்டி வழிபாடு மொத்தம் ஆறு நாள் நாளையோடு அது முடியுது ஆறாவது நாள் தான் முருகன் வந்து சூரசம்காரம் பண்ணுறாரு அப்படிப்பட்ட நாளைக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே அவசியம் முருகன் கோயிலுக்கு போயிட்டு நான் சொல்கிற ஒரு எளிய பொருள் பத்து ரூபா தான் இருக்கும் அந்த பொருளை மட்டும் நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்க உங்கள் வாழ்க்கையில் அந்த பத்து ரூபா நீங்கள் செலவு பண்ணுறீங்க பார்த்தீங்களா அது பத்து லட்சமாக மாறும் பத்து கோடியாக மாறும் ஐம்பது கோடியாக மாறும் நூறு கோடியாக மாறும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடிஸ்வரனாக மாறுவீங்க எப்பேற்பட்ட கடனாக இருக்கட்டும் உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும் தீராத கடனாக கூட இருக்கட்டும்மா அது எல்லாமே உடனே தீந்துடும் உங்கள் வாழ்க்கையில் உங்களால் செய்ய முடியாது எதுவுமே இருக்காது அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கும் மிகப்பெரிய ஏற்றம் நடக்கும் மிகப்பெரிய திருப்பமை நடக்கும் எல்லாரும் அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து அதி ஆச்சரியமாக உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும் உங்களாலே நம்ப முடியாது என்னடா நம்மளுக்கு அந்த அளவுக்கு பணம்

பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணுவாங்க இல்லை வேறு ஒரு சில வேலை எல்லாம் பண்ணுவாங்க அதிலிருந்து தினசரி அவங்களுக்கு வருமானம் வரும் அதாவது மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு தினசரி பணம் வந்துன்னு வச்சிங்களேன் அதனுடைய சந்தோஷமே வேறு அதேமாதிரி உங்கள் வாழ்க்கையில் கடன் நீங்கும் பிரச்சனை நீங்க உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கள் ஒளி பிறக்கும் துன்பங்கள் நீங்கள் இன்பங்கள் பிறக்கும் நோய் நீங்கள் ஆரோக்கியம் பிறக்கும் கடன் நீங்கள் செல்வம் பிறக்கும் வறுமை நீங்கள் மிகப்பெரிய கோடிஸ்வர யோகம் பிறக்கும் தடைகள் நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் நீங்கள் நல்ல எதிர்காலம் இருக்கும் இனிய பொற்காலம் இருக்கும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் இருக்கும் ஒரே நாளில் உங்க வாழ்க்கை ஓகோன்னு மாறும் இதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாவும் விரிவாவும் பார்க்க அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும் அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க சரிங்களா நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க அதாவது உங்க ராசியில வந்து நீங்க பிறந்திருக்கீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க போன பிறவிலையோ அல்லது வந்து இந்த பிறவிலே நீங்கள் பண்ண தான் இந்த ராசியில் வந்து நீங்கள் பிறந்துது சரிங்களா அதை நினச்சி சந்தோஷப்படுங்கள் அதை நினச்சி வந்து பெருமைப்படுங்க மாதிரியே உங்களை வந்து எந்த காரணத்தை மட்டும் நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது உங்களை வந்து நீங்கள் தோற்கடிக்கக்கூடாது ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு நஷ்டப்பட்டுக்கலாம் ஏதாவது ஒரு சின்ன இதில் நீங்கள் முயற்சி பண்ணி தோற்றுக்கலாம் அதனால் சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே உங்கள் மேலே வந்து அந்த எதிர்மறையான அந்த நெகட்டிவான எண்ணங்களை வந்து வீசுவாங்க அதாவது எதிர்மறையான வார்த்தைகளை வீசுவாங்க ஒன்னால் எதுவும் முடியாது நீ அவ்வளோதான் அப்படின்வாங்க ஆனால் அதை நம்பி என்றைக்குமே உங்களை வந்து நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது உங்களை நீங்கள் வந்து நீங்களே உங்களை தோற்கடிக்கக்கூடாது அதுதான் உலகத்துலேயே மிகப்பெரிய தோல்வி மிகப்பெரிய தோல்வி எது தெரியுமா நம்மளே நம்மளை தோற்கடிச்சு நம்ம நம்மளால முடியாது நம்மளால வந்து இதுக்கெல்லாம் நமக்கு வந்து தகுதியானவன் கிடையாது அப்படின்னு உங்களே நீங்கள தோக்கடிச்சு பார்த்தீங்கன்னா அதுதான் மிகப்பெரிய தோல்வி அடுத்தவன் சொல்கிறான் பார்த்தீங்களா அவன் சொல்லிவிட்டு அவன் போயிடுவான் அது எப்படி தெரியுமா நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை வந்து வரும் வந்துட்டு அது போயிடும் நம்ப நம்பலாம் இருந்தோன்னு வச்சுங்களா என்றைக்குமே பிரச்சனை நம்ம பக்கமே வராது சரிங்களா அதாவது உதாரணத்துக்கு நேரில் பார்த்த ஒரு அனுபவத்தை நான் சொல்கிறேன் ஒரு பையன் என்ன பண்ணா தூங்கிட்டு இருந்தான் அதாவது அன்றைக்கி வந்து அவங்க காலேஜில் வந்து ஸ்போர்ட்ஸ் டே நடக்குது ஸ்போர்ட்ஸ் டேனால் ஓட்டப்பந்தயம் நீளம் தாண்டுதல் உயரம் தாண்டுதல் இந்த மாதிரி பந்தயம்லாம் நடக்குது இவன் என்ன பண்ணா மதியானம் வரைக்கும் பார்த்துட்டு மதியானம் போய் சாப்பிட்டுட்டு வந்து ஹாஸ்டலில் தூங்குறான் தூங்கினதும் என் ஃப்ரெண்டு வந்து எழுப்புறான் எழுப்புனது டேட்டே எந்திர எந்திரா ஏன் என்னடாங்கிறான் இந்த மாதிரி நமக்கு வந்து நான் ரன்னிங்கில் வந்து நம்ம பேரெல்லாம் கொடுத்துட்டான் வா அப்படிங்கிறான் ஐயோ ஐயோ யாரை கெட்டா கொடுத்தா என்னால் முடியாதா அப்படி அப்படிங்கிறான் டே இந்த மாதிரி நான் கொடுத்துட்டான் வா அப்படின்னா இல்லைடா என்னால் வரவே முடியாதுங்கிறான் அவன் ஃப்ரெண்டு நான் வந்து கொடுத்துட்டேன் அவங்க வந்து மைக்கில் பே கே இது உங்கள் பே உன் பேரை சொல்லி கேட்பாங்க அதனால் நீ வந்து உன்னால் முடிஞ்ச வரைக்கும் ஓடு அதுக்காக வந்து நம்ம ஜெயிக்கணும்லாம் ஜஸ்ட்டு நம்மளும் வந்து முயற்சி பண்ணுவோம் நீ வா இது அதே மாதிரி நீ வந்து வரலன்னு வச்சுக்கான் உன்னை வந்து ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் வரைக்கும் எதுக்குடா பேரை கொடுத்துட்டு வரல எதுக்கு பேரை கொடுத்துட்டு வரலன்னு எல்லாருமே உன்னை வந்து கேட்பாங்க அதனால் வந்துரு அப்படின்றதும் சரின்ட்டு இதுக்கு பயந்துட்டு இன்னும் வந்துட்டான் ஓடனா ஜெயிச்சிட்டான் அப்போ பேர் அவன் அவன்கிட்ட இருக்கிற திறமை தூங்கி நிறந்தது அவன் வந்து முயற்சி பண்ணான் அவன் ஜெயித்தான் அந்த மாதிரி இந்த சூரசம்காரம் வந்து நம்ம வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனை அதெல்லாம் அத்தனை பிரச்சனை தவிடுபடியாக கூடிய வழிபாடு தான் அந்த சூரசம்கார வழிபாடு எல்லாரும் அவசியம் முருகன் கோயிலுக்கு போகணும் போயிட்டு இந்த ஒரு எளிய பொருளை வாங்கி கொடுத்து பாருங்களா முருகன் கோயில் பத்து ரூபா தான் இருக்கும் அந்த பொருள்ன்றது வந்து அந்த நீங்க செலவு பண்ணுறீங்களே பத்தியா பத்து ரூபா அது வந்து ஒரு லட்சமாக மாறும் பத்து லட்சமாக மாறும் ஒரு கோடியா மாறும் பத்து கோடியா மாறும் அஞ்சு கோடி பத்து கோடி ஐம்பது கோடி நூறு கோடின்னு பெரிய கோடி சொன்னால் மாறுவீங்க இதை மட்டும் நீங்க முருகன் கோயிலுக்கு வாங்கி கொடுத்து பாருங்க உங்க வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு அதிசயமா உங்களுக்கே ஆச்சரியத்தை கொடுக்கும் என்னடா நமக்கு அந்த மாதிரிலாம் அப்படின்ற மாதிரியே அப்போ வந்து நல்லது நடக்க ஆரம்பிச்சுன்னு வச்சுங்களா உங்களுக்கு நீங்களே சுறுசுறுப்பாகிடுவீங்க தைரியம் தன்னம்பிக்கை நம்ம வாழ்க்கையுடைய தொலைநோக்கு அந்த பார்வை ரெண்டு வருஷத்தில் இப்படி இருக்கணும் மூணு வருஷத்தில் இப்படி இருக்கணும் அஞ்சு வருஷத்தில் இப்படி இருக்கணும் பத்து வருஷத்துலாம் அப்படி இருக்கணும் அப்படின்னு உங்கள் வாழ்க்கையில் நீங்களே ஒரு கனவு கோட்டையை வந்து கட்ட ஆரம்பிச்சுருவீங்க அப்படிப்பட்ட முருகன் கோயிலுக்கு இந்த எளிய பொருளை வாங்கிட்டு வச்சு கொடுங்க அதே மாதிரி ஒரு சின்ன நான் நேரில் பார்த்த ஒரு அனுபவத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் இதை நீங்கள் போய் கொடுத்துட்டு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே பாசிட்டிவாகவே நடக்கும் எல்லாமே ஒரு நேர்மறையாகவே நடக்கும் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே நடக்கும் அதாவது ஒரு ஸ்கூலில் வந்து பத்தாவது பசங்களாம் வந்து எக்ஸாம் எழுதினாங்க சரிங்களா பத்தாவது பசங்க வந்து எக்ஸாம் எழுதினாங்க அதில் ஒரு படிக்காத பையன் அவன் அவன் அந்த கிளாஸில் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் அவனுக்கு நல்ல பேர்லாம் கிடையாது சரியாக படிக்க மாட்டான் அப்போ வந்து எக்ஸாம்லாம் எது இவனும் பாஸ் பண்ணிட்டான் ஏதோ கொஞ்சம் கௌரவமான மார்க்கு தான் பாஸ் பண்ணி வந்துட்டான் அப்போ அந்த சர்டிஃபிகேட்டு வாங்க போகும்போது இவங்க வாதியாரில் என்ன சொல்கிறாங்க என்னடா என்ன மேற்கொண்டு நீ என்ன படிக்கிற மாதிரி இருக்க படிக்கிற மாதிரி இருக்கியா இல்லை அப்படின்னு நிற்கலான்ட்டு இருக்கா அப்படின்னு கேட்குறான் இல்லை சார் நான் படிக்கிற மாதிரி தான் இருக்கேன் அப்படிங்கிறான் அந்த பையன் என்ன குரூப் படிக்கலான்னு இருக்கேன் அதாவது டாக்டருக்கா இன்ஜினியருக்கா இல்லை வேறு எதுக்காக அக்ரியா அந்த மாதிரி கேட்குறேன் தெரியல சார் நான் இதுக்கு மேலே தான் நான் இதுக்கு மேலே இது இதுக்கு மேலே தான் நான் போய் முடிவு பண்ணணும் என்ன படிக்கணுட்டு ஜஸ்ட்டு டீ இது சர்டிஃபிகேட் மட்டும் வாங்கிட்டு போகலான்ட்டு வந்துவிட்டேன் அப்படின்றான் உடனே வாஜியர் சொல்கிறாரு ஏ குரூப்பை மட்டும் எடுத்துட்றாத சரியா ஏ குரூப்ன்றது இன்ஜினியரிங் படிக்கிறது டாக்டர் படிக்கிறது அதை மட்டும் எடுத்துட்றாத உன்னால் முடியாது அப்படிங்கிறார் சரிங்க சார் அதுக்கு அடுத்தது அந்த இவனோட கிளாஸில் ஃபஸ்ட் ரேங்க் ஒருத்தன் எடுத்துருப்பான் இல்லையா அவனும் வந்திருக்கான் அவனும் என்ன சொல்கிறான் நீ வந்து ஏ குரூப் எடுக்காரா நீ ஒன்னெல்லாம் படிக்க முடியாது நீ வந்து டிஇ அந்த மாதிரி எதாவது எடுத்துக்க ரொம்ப ஈஸியாக இருக்குது பத்தியா அந்த மாதிரி ஏதாவது ஒரு குரூப் எடுத்துக்கோ ஒன்னாலாம் ஏ குரூப் படிக்க முடியாதுன்றான் அப்போ ந இவன் கேட்குறான் அந்த ஃபஸ்ட்டு ரேங்க் வாங்கினவன் இல்லையா அந்த பையனை அவன் கேட்கறான் அவனை பார்த்து இவன் கேட்குறான் நீ என்னடா குரூப் எடுத்துருக்கேன் நான் வந்து ஏ குரூப் தான் படிக்க போகிறேன் அப்படிங்கிறான் அப்போ ஒன்றால் முடியாது என்ன என்னால் முடியாது நானும் ஏ குரூப் தான்டா எடுப்பேன்னு சொல்லிட்டு இவனும் போய் அலைஞ்சு தெரிஞ்சு ஏ குரூப் எடுத்து நல்லா படிக்கிறான் விழுந்து விழுந்து படிக்கிறான் படித்து எம்பிபிஎஸ் சீட்டு வாங்குகிறான் அந்த படிக்காத பையன் எம்பிபிஎஸ் சீட்டு வாங்குகிறான் வாங்கி டாக்டர் ஆகி கிளினிக் வச்சுட்டான் வச்சு ஒரு நாலஞ்சு வருஷம் ஆகுது இவங்கிட்ட அந்த ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தான் பார்த்தீங்களா டென்த்தில் அந்த பையன் பேஷண்ட்டாக ஒரு நாள் இவங்ககிட்ட வரான் அந்த பேஷண்ட்டை இவனுக்கு வந்து அவன் அடையாளம் தெரியல இந்த டாக்டராக இருக்கான் பார்த்தீங்களா நல்லா படிக்காத பையன் நல்ல முறையில் படித்து அவன் டாக்டர் ஆகிட்டான் இல்லையா அவனுக்கு இவன் அடையாளம் தெரியல ஆனால் அந்த ஃபஸ்ட் டைம் எடுத்தான் பார்த்தீங்கன்னா அவனுக்கு டாக்டர் அடையாளம் தெரிஞ்சு போச்சு நீ அவன்தானே அப்படின்றது அவன் எப்படி அப்படின்னா என்ன நல்லா தாண்ட படித்து வந்தானது அவனுக்கு என்ன பண்ணனே தெரில அவன் வந்து ஏதோ அவன் ஏதோ சாதாரண ஏதோ வேலையில் இருக்கானா இல்லையான்னு கூட தெரியல அந்த மாதிரி எல்லாருகிட்டேயுமே திறமை இருக்குது சரிங்களா முருகன் வந்து ஒரு குழந்தை தான் அந்த குழந்தை வந்து பெரிய சூரனை வதம் பண்ணார் சூரன்றது மிகப்பெரிய சக்தி மாதிரி நம்ம வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை பார்த்து நம்ம என்றைக்குமே நம்ம வந்து நம்மளை வந்து நம்ம கூடாது நம்மளை நம்ம வந்து தாழ்வாக நினச்சிக்கூடாது நம்மளை வந்து நம்ம வந்து நம்மளால் முடியாது இது நடக்காது அப்படின்னு நம்மளே நம்மளை வந்து தாழ்த்தி கொள்ளக்கூடாது அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் இந்த சூரசம்காரம் இந்த சூரசம்காரம் அன்னைக்கு நீங்கள் நாளைக்கு வியாழக்கிழமை கோயில் மூடுறதுக்குள்ளே எல்லாரும் அட்லீஸ்ட்டு நீங்களாவது முருகன் கோயிலுக்கு பெரிய பெரிய முருகன் கோயிலில் கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் ரொம்ப கூட்டம் நெருக்கடி அதிகமாக இருந்தால் கூட நீங்கள் வந்து வேறு எங்கேயாவது இப்போ சிவ சிவன் கோயிலெல்லாம் முருகன் சன்னதி இருக்கும் இல்லையா அங்கேயாவது போயிட்டு நீங்கள் வந்து இந்த ஒரு ரெண்டு எளிய பொருளை அந்த கொடி மரத்தில் வந்து நீங்கள் வச்சுட்டு வாங்க அந்த பொருள் என்னென்னா உப்பு மிளகும் நீங்கள் போயிட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு சாமியை சுற்றிட்டு வந்துட்டு ஒரு கொஞ்சோண்டு ஒரு ஒரு அஞ்சு மிளகு இருந்தால் போதும் அஞ்சில் ஒரு ஆறு மிளகு அதுக்கு வந்து உப்பு அங்கே கோயிலில் கூட விற்கும் இல்லைன்னா உங்கள் வீட்லேருந்தே நீங்கள் சமையல் இருக்க உப்பு பயன்படுத்தக்கூடாது இதுக்காகவே தனியாக உப்பு பாய்க்கிட்ட எந்த சும்மா ஒரு ஒரு கைப்பிடி உப்பு ஒரு பேப்பரில் போட்டு மடித்து அதுவும் ஒரு நாலஞ்சு மிளகும் இதை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கொடிமரத்த வச்சு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அனைத்தையும் சொல்லுங்கள் இந்த எதிரி பிரச்சனையாக இருக்கட்டும் கடன் பிரச்சனையாக இருக்கட்டும் இல்லை வந்து ஏதோ குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும் சொந்தக்காரங்களால் பிரச்சனையாக இருக்கட்டும் என்ன உங்களுக்கு இதில் திருமணமாகல அதுவும் பிரச்சனை தான் வாடகை வீட்டில் இருக்கீங்களா அதுவும் பிரச்சனை தான் சரிங்களா வாடகை வீட்டில் நம்ம சொந்த வீடு இல்லை அதனால் வாடகை வீட்டில் இருந்தாலே அதுவும் பிரச்சனை தான் என்னென்ன பிரச்சனையும் அதெல்லையும் சொல்லிவிட்டு எனக்கு இதெல்லாம் வேணும் இந்த பிரச்சனைலாம் வந்து நீங்களும் என்ன விட்டு அதேமாதிரி எனக்கு சொந்த வீடு வேணும் சொத்து வேணும் நல்ல வேலை வேணும் அதேமாரி நல்ல குழந்தை வேணும் தி நல்ல திருமணம் வேணும் என்ன உங்களுக்கு தேவையோ அதை வேண்டிட்டு வாங்க வேண்டிட்டு முயற்சி பண்ணுங்கள் அது அப்படியே பாசிட்டிவாக நடக்கும் முருகன் உங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பார் முருகன் நீங்கள் செய்கிற சின்ன முயற்சிக்கும் பெரிய வெற்றி கொடுப்பார் நீங்கள் செய்கிற ஒரு சிறு ஒரு ஒரு திரும்ப கிள்ளி போட்டாலும் அது மிகப்பெரிய ஆலம்பரமாக மாறும் மிகப்பெரிய விஸ்வரூபமாக அது மாறும் மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற சின்ன சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும் சின்ன ஒரு முதலிடம் பெரிய லாபத்தை கொடுக்கும் ஆயிரன்றது லட்சமாக மாறும் லட்சன்றது பல லட்சமாக மாறும் பல லட்சன்றது கோடியாக மாறும் கோடின்றது பல கோடியாக மாறும் நீங்கள் கோடி சொன்னால் மாறிங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன் ஆல் தி பெஸ்ட்